வாசனை பயங்கரமா வருதுடி சின்ன பொண்ணு.
அக்கா, நான் பிரியாணி கிண்டுனாலே ஊரே மணக்கும்க்கா.
அதனால தானடி உன்னைய பிரியாணி கிண்ட விட்டுருக்கோம். சரியான வாசனையா இருக்கு, எனக்கு இப்பயே சாப்பிடணும் போல தோணுதே.
சரோஜாக்கா, பிரியாணியை கிண்டுனமா சாப்பிட்டமான்னு இருக்க முடியாதுக்கா. பிரியாணிக்குன்னு ஒரு தனி ப்ராசஸே இருக்கு. அரிசி போடணும், அதை தம்மு போடணும், அப்புறம் கறியை போடணும், அது வெந்துச்சான்னு பார்க்கணும், அப்படி ஒவ்வொரு ஸ்டெப்பா போகணும்க்கா.
ஓ அப்படியாடி, அப்ப இப்ப சாப்பிட முடியாதா?
முடியாதுக்கா. எல்லாத்தையும் போட்டு ஒரு கிண்டு கிண்டி தம்மு போடணுக்கா. அப்படியே தம்முலயே வேகணும்க்கா.
சரிடி சரிடி, நீ தம்மு போடுவியோ இல்ல சீரட்டை போடுவியோ, எதை போட்டாலும் சரி, பிரியாணி ரெடியானா சரிதே. எனக்கு பிரியாணி சாப்பிடணும் போல ஆசையா இருக்குன்னு ஒரே ஒரு வார்த்தையும் சொன்னேன். பிரியாணிக்கு பிளான் போட்டுட்டா சின்ன பொண்ணு. ஆமாண்டி வசந்தி, இப்ப பிரியாணி சாப்பிடணும்னா ஒவ்வொரு வீட்லயும் காக்கில காக்கிலேவாவது கறி எடுத்து சமைக்கணும், அது நேரம் வச்சுட்டு சமைக்கணும், வேகாத வெயில்ல உட்கார்ந்து கிடக்கணும், வெந்துச்சா வெந்துச்சான்னு பாத்துக்கிட்டே இருக்கணும். ஆள் ஆளுக்கு பொருளை வாங்கி கொடுத்தோமா, இந்த ஒரே கிண்டா கிண்டிட்டா ஆளுக்கு தேவையானதை ஒவ்வொரு தூக்குச்சட்டியா வாங்கிட்டு வீட்டுகளுக்கு போய் வச்சு குடும்பம் குடும்பமா உட்கார்ந்து திங்க வேண்டியதான். இதுவும் நல்ல ஐடியாவா தாண்டி இருக்கு. ஆமா ராணி அக்கா, இதுவும் நல்ல ஐடியாவா தானே இருக்கு. இனிமே ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இதே மாதிரி கூட்டு கூட்டா பிரியாணி செஞ்சு நல்லா சாப்பிடலாம்க்கா. என் பிள்ளைகளுக்கு பிரியாணி தான் ரொம்ப பிடிக்கும். ஆனா எனக்கு செய்யவே வராது. அப்படியே செஞ்சாலும் களி மாதிரி வரும், இல்லைன்னா கூழ் மாதிரியே வரும். இதனாலயே என் பிள்ளைங்க ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஆனாலே ஹோட்டல்ல போய் ஒரு பிரியாணி 200 ரூபான்னு சொல்லி 4 பிரியாணி வாங்கிட்டு வந்து சாப்பிடுங்க. இனிமே அந்த கவலை இல்ல. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நம்ம பொருளை மட்டும் வாங்கி கொடுத்தா சின்ன பொண்ணு அழகா கிண்டி கொடுத்துருவா.
சரோஜாக்கா, நான் பிரியாணி கிண்ட நான் ரெடிக்கா. ஆனா பிரியாணி செய்யறதுக்கு பொருளா நான் ஒரு பொருள் வாங்கிட்டு வர மாட்டேன்க்கா. பிரியாணி மட்டும்தான் செஞ்சு தருவேன். நீங்க தான் ஆளாளுக்கு ஒவ்வொரு பொருளை கொண்டு வந்து கொடுக்கணும், சரிதானே?
சரிடி சின்ன பொண்ணு, இந்த மாதிரி பக்குவமா பிரியாணி யாரால செய்ய முடியும்? 5 ஸ்டார் ஹோட்டலே தோத்து போயிருமுடி. நீ எதுவுமே கொண்டு வர வேணாம், நாங்களே கொண்டு வந்து தாரோம். நீ கிண்டி மட்டும் கொடுத்தா போதுமுடி.
அப்பனா ஓகே ஓகே, பிரியாணி செய்ய நான் ரெடி, சாப்பிட நீங்க ரெடியா? சின்ன பொண்ணு, உனக்கு அதிர்ஷ்டம் எங்கேயோ இருக்குடி. நல்ல பிரியாணி செஞ்சனால இப்ப பாரு அதிர்ஷ்டத்தை தேடி வருது. மட்டன் விக்கிற விலைக்கு மட்டன் பிரியாணி இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். 2 நாளைக்கு தேவையான பிரியாணி தூக்குச்சட்டியில அடைச்சு கொண்டு போய் நல்ல மூக்க முட்டை 2 நாளைக்கு வச்சு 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 திங்கணும். சரி ராணி அக்கா, எல்லாத்தையும் போட்டு ஒரு கிண்டு கிண்டியாச்சு. இனிமே தம்மை போட்டு மூடி வைக்க வேண்டியதான்க்கா. மூடி இருக்கட்டும், வாங்க செத்தாங்கிட்டு உட்காந்து பேசிக்கிட்டு இருப்போம்.
சரிடி சரிடி, நீங்கெல்லாம் அங்கிட்டு உட்கார்ந்து கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருங்க, நான் ஓடி போய் தூக்கு சட்டி எடுத்துட்டு வாரேன்.
சரோஜாக்கா, பிரியாணி ரெடியாக இன்னும் 10 நிமிஷம் ஆகும்க்கா.
அடியே, தூக்கு சட்டி எடுத்துட்டு வந்தா சீக்கிரமா போய் சாப்பிடலாம்லடி, போய் எடுத்துட்டு வந்துறேன்டி.
சரி சரி.
சரோஜாக்காவை பத்தியாக்கா, பிரியாணி சொல்லவும் தூக்கு சட்டியை தூக்க இப்பயே ஓடுது. நம்மளும் போய் தூக்கு சட்டி எடுத்துட்டு வந்துருவோமாக்கா? அடியே வேகட்டும்டி.
சரி வாங்கக்கா போவோம்.
என்ன வெள்ளச்சி, காலையில சாப்பிட்டியா? என்னத்தா சாப்பாடு? ஏன் வெள்ளச்சி, ஏன் இப்படி பேசுற? ஏன் சாப்பிடலையா? மணி 11 ஆக போகுது. என் மருமக இன்னைக்கு காலையிலேயே இடியப்பமும் ஆட்டுக்கால் பாயாவும் செய்யணும்னு சொல்லிட்டு என்னைய கறி கடைக்கு வெள்ளை எண்ணத்திலேயே அனுப்பி விட்டா. நானே 6 ஆட்டுக்கால் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். இடியப்பமும் பூ மாதிரி அவிச்சா, ஆட்டுக்காலும் மணக்க மணக்கத்தே வச்சா. என்ன வெள்ளச்சி சொல்ற? இந்தவே உன் மருமக ஆட்டுக்கால் பாயாவும் இடியப்பமும் அவிச்சிருக்காள்ல, நல்ல ஒரு 5-6 எடுத்து உள்ளக்க தள்ள வேண்டிதானே? எனக்குமே என் மருமக வாச்சிருக்கா, காலையில ஒரு இளவும் செய்ய மாட்டா, ஓடோடி போயிரா புறணி பேசுறதுக்கு. நான் பாரு வெறும் வயித்தோட கிடந்தே முக்கட்டு கடையில 2 போண்டா தின்னுட்டு இங்கிட்ட உட்காந்து கிடக்கேன். உனக்கு நல்ல மருமக தானே வாச்சிருக்கா, நீ ஏன் கவலைப்படுற? அட போ முடியம்மா, நீ வேற என் வயிற்றுல கிளப்பாம. நல்ல மருமகளா நல்ல மருமக. என்ன வெள்ளச்சி, இப்பதானே சொன்ன உன் மருமக ஆட்டுக்கால் பாயாவும் இடியப்பமும் அவிச்சிருக்கான்னு, எடுத்து போட்டு சாப்பிடாம இப்படியே ஜோகமா இருக்க? வாங்கி கொடுத்த ஆட்டுக்கால நல்லா மணக்க மணக்க வச்சு இடியப்பமும் ஒரு சட்டி அவிச்சு நல்லா ஊத்தி மடக்கு மடக்கு மடக்குன்னு என் மருமக நல்லா தின்னுபுட்டா. ஆட்டுக்காலுல உள்ள சத்த பூரா சப்பி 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 தின்னுபுட்டு எனக்கு மிஞ்சி போன ரெண்டே ரெண்டு ஆட்டுக்கால் துண்டையும் இத்தனையோண்டு தண்ணி மாதிரி குழம்பையும் என் மருமக எனக்காக வச்சிருக்கா. நான் போய் ஆட்டுக்கால் சூப்பை திறந்து பார்த்தோன்னே சாக்காயி புட்டேன். இம்புட்டோண்டு குழம்பு கிடக்குன்னு. சரி இதையும் விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பல்ல விளக்கிட்டு வந்து பார்த்தா ஒரு சட்டி குழம்பு இருக்குடி. என்ன விளக்கி சொல்ற? ஒரு சட்டி குழம்பா? பாத்தியா, உன் மருமகளுக்கு உன் மேல எம்புட்டு பாசம், உனக்காக தனியா குழம்பு எடுத்து வச்சிருப்பாளாட்டும். அட போ முடியம்மா, சுடுதண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அந்த ஆட்டுக்கால் பாயால ஊத்தி வச்சிருக்காடி எனக்கு. அட கொடுமைய கொடுமை, இந்த மாதிரி எங்கேயாவது நடக்குமா? மாமியாருங்கிற மட்டு மரியாதை இல்லாம சுடுதண்ணி வச்சு குழம்புக்குள்ள ஊத்துனாளா? அடியே, நீ போய் உன் மயட்டு சொல்லி கொடுத்து உன் மருமகளை மாட்டி விட வேண்டியதானே? அட நீ வேற முடியம்மா, குழம்பு கொஞ்சமா இருக்கு, சுடுதண்ணியை வச்சு அந்த குழம்பை ஊத்தி எங்க அம்மாக்கு குடுன்னு சொன்னதே என் மயங்காரந்தே. என்ன விளக்கி சொல்ற? உன் மயங்காரன் தான் சொன்னானா? ஆமா ஆமா, அவன் தான் சொன்னான். எனக்கும் என் மருமகளுக்கும் சண்டை வந்து என் முடியை பிச்சு பிச்சு புடுங்கி புடுங்கி எடுத்துட்டாள் அவ பொண்டாட்டிக்காரி. பொண்டாட்டி மேல அவளுக்கு கொஞ்சம் பயம், அவ முடியையும் புடுங்கி எடுத்துருவான்னு. ஓஹோ, அதனாலே பொண்டாட்டி சொன்னதுக்கெல்லாம் தலைய தலைய ஆட்டிக்கிட்டு கிடக்கானாக்க. ஆமா ஆமா, குழம்புல சுடுதண்ணியை ஊத்தி புட்டாளேன்னு சொல்லிட்டு என் மருமகிட்ட மல்லுக்கு நிக்க முடியுமா? முன்னாடியாவது முடி இருந்துச்சு, அடிபுடி முடி சண்டை நடந்துச்சு. இப்ப என் தலையில முடி வேற இல்ல. கல்ல கில்ல எடுத்து மண்டையை திறந்து விட்டாலுன்னா என்ன செய்யறது? பயந்துகிட்டு வாயை மூடிக்கிட்டு ஏதோ போட்டதை தின்னுட்டு சும்மா கிடக்குறேன்டி. என் மகனுக்கு என்னத்த மந்திரம் போட்டு வச்சிருக்காளோ தெரியல. காலையில இருந்து வீட தூத்துறது என்ன, தொளிக்கிறது என்ன, பாத்திரம் பண்டம் விளக்குறது என்ன, அம்புட்டு வேலையும் என் மகனே தான் செய்யறான். என்ன வெள்ளச்சி சொல்ற? உன் மகன் தான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு வேலை பார்க்கறானா? ஆமா, என்னத்த சொல்ல, அவன் எல்லா வேலையும் பார்க்கறான். உன் மகன் வேலைக்குல போறான், நீ சத்தம் போடக்கூடாதா? உன் மருமகன் என்ன வேலைக்கா போறா? வீட்டுல தானே இருக்கா, அவ பார்க்க வேண்டியதானே? ஆமா, நான் என்னத்த சத்தம் போட? நான் ஏதாச்சும் சொன்னா என்னையே திருப்பிக்கிட்டு பேசுறேன். எம்மா, உனக்கு அப்பா வேலை தானே பார்த்தாரு, வீட்டு வேலையெல்லாம் பார்த்து வச்சுட்டு தானே வேலைக்கு போனாரு. உனக்கு ஒரு நியாயம் எனக்கு ஒரு நியாயமான்னு கேக்குறேன். சரி சரி, அப்பா போல தானே பிள்ளையும் இருப்பேன். சரி முனியம்மா, நான் காலையில கறி கடைக்கு போனேன்னு சொன்னேன்ல, அங்க உன் மருமகளை பார்த்தேன். 5 கிலோ மட்டன் வாங்கினேன். உங்க வீட்ல மட்டன் குழம்பா? அதுவும் எதுக்கு 5 கிலோ வாங்கிட்டு போனீங்க? வச்சு வச்சு திம்பியலாக்கு? இல்ல வெள்ளச்சி, மட்டன் எங்க வீட்டுக்கு இல்ல, என் மருமகளோட கூட்டாளிகளாம் சேர்ந்து மட்டன் பிரியாணி செய்யறாளுகளாம். என்னது மட்டன் பிரியாணியா? ஆமா வெள்ளச்சி, எல்லாரும் சேர்ந்து கூட்டாஞ்சோறு மாதிரி மட்டன் பிரியாணி ஒரு அண்டா நிறைய செய்யறாளுகளாம். அப்ப உங்க வீட்டுல இன்னைக்கு சோறாக்க வேண்டியது இல்ல, உன் மருமக ஒரு தூக்குச்சட்டி நிறைய அள்ளிட்டு வந்துருவா. ஆமா ஆமா, என் மருமக மட்டன் பிரியாணி செய்யறதுல வல்லவ படைச்சவளே, அவ தான் செய்யறா. நீ கொடுத்து வச்ச மகராசி, உனக்கு வாச்ச மருமக அப்படி, எனக்கு வாச்ச மருமக இப்படி. ஏன் வெள்ளச்சி ரொம்ப சலிச்சுக்கிற? உனக்கு என்ன இப்ப மட்டன் பிரியாணி தானே வேணும்? என் கூட வா, உனக்கு ஒரு தூக்குச்சட்டி வாங்கி தாரேன். வேணாமடி, அவளுக்கு ஏதாச்சும் குறை சொல்லுவாளுக. நீ வாங்கிட்டு வர தூக்குச்சட்டியில ஒரு கப்பு மட்டும் கொடு. சரி வெள்ளச்சி, உட்கார்ந்திருக்கும் போதே கப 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 கபன்னு பசிக்குது. இனி யாரும் என் மருமக செஞ்சு வச்சிருப்பா. போய் என்ன ஏதுன்னு வாங்கிட்டு வந்து உனக்கு ஒரு கப்பு தாரேன். ஆ சரி. எனக்கு எலும்பெல்லாம் கடிக்க முடியாது முனியம்மா, நல்ல பீஸ் கறியா போட்டு கொண்டு வா. திங்கிறது ஓசி பிரியாணி, இதுல பீஸ் பிரியாணி தான் வேணுமாக்கு? என்ன முனியம்மா, நீனே என்னமோ பேசிக்கிட்டு கிடக்க? அது வந்து அது ஒண்ணும் இல்ல வெள்ளச்சி, சீக்கிரம் போனா தானே பிரியாணி எடுத்துட்டு வர முடியும். அதை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். சரி போயிட்டு வாரேன். ஆ சரி. அடாவடி பண்ற மாமியாருக்கு நல்ல மருமக வாச்சிருக்கு. நான் ஒரு அப்புறாணி மாமியார், எனக்கு ராட்சசி ஆட்டம்ல மருமக வாச்சிருக்கு. அடியே நல்லா பேன பாருடி, இங்கதாண்டி, இங்கதான் எனக்கு அரைச்சுக்கிட்டே கிடக்கு.
அக்கா, இது என்ன மண்டையா குருவி கூடு மாதிரி இருக்குக்கா. அப்பப்போ தலைய குளிக்கணும், காய போடணும், அதை மெயின்டைன் பண்ணணும், அதெல்லாம் செய்யறது கிடையாது. இழுத்து புடிச்சு ஒரு கொண்டைய போட வேண்டியது. இப்ப பாரு, இதை பிரிக்கவும் உள்ள கருந்து குருவி பறந்து ஓடுது.
எங்கடி இதெல்லாம் மெயின்டைன் பண்ண முடியுது? நான் குமரியா இருக்கிறப்ப முடிய பார்த்து பார்த்து வளர்த்துக்கிட்டு கிடந்தேன். இப்ப கல்யாணம் பண்ணவும் குடும்பம் புள்ள குட்டி அப்படின்னு போய்கிட்டே இருக்கு. வீட்டு வேலை, சமையல் வேலை, என் மாமியார் பார்க்க, என் புருஷனை பார்க்க, புள்ள குட்டிகளை பார்க்கணும் பொழுது போய்க்கிட்டே இருக்குடி. என்னை மெயின்டைன் பண்ணவே முடியல. ஏக்கா இப்படிலாம் இருக்க கூடாதுக்கா. உன்னையும் நல்லா பாத்துக்கிறனுக்கா. நீ நல்லா இருந்தா தானே நீ உன் குடும்பத்தை நல்லா பாத்துக்கிற முடியும்.
ஆமா ராணியக்கா, கல்லு நல்லா இருந்தா தானே சிற்பம் வரைய முடியும். நீ என்னக்கா இந்த காலத்துல இப்படி இருக்க? உன் மாமியாரெல்லாம் பாரு சிக்குன்னு சிறுத்தை குட்டி மாதிரி இருக்கு, நீ என்னமோ பெருத்த குட்டி மாதிரி இருந்துகிட்டு இருக்க.
என் மாமியாருக்கு என்னடி கேடு, அது நல்லாத்தே இருக்கும். நேர நேரத்துக்கு நான் வடிச்சு கொட்டுறேன்ல, நல்ல நேரத்துக்கு சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு கிடக்கு. என்ன மாதிரியா நான் பொழுதோட வேலை பார்த்துக்கிட்டு கிடக்கேன். காலை சாப்பாடு 12 மணிக்கு சாப்பிட்றேன்டி, மத்தியான சாப்பாடு 4 மணி, நைட்டுக்கு 11 மணிக்கு சாப்பிட்றேன்டி. இப்படி நேர கெட்ட நேரத்துல சாப்பிட்டா இப்படி உடம்பு ஏறி போய் தானடி தெரியும். என்னத்த சொல்ல.
ஆத்தாடி ஆத்தாடி, எத்த தண்டி பேனு எத்த தண்டி பேனு, ஆத்தாடி எரும மாடு மாதிரில ஓடுது.
ஆத்தே, ஏய் பையடி பையடி, முடியவே புடுங்கி எடுத்து போறாதடி. ராணியக்கா இவ்வளவு பேனோடலாம் இருக்க கூடாதுக்கா. ஒரு நாள் பியூட்டி பார்லர் போய் நல்ல முடியெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு நல்ல முடியை ஸ்ட்ரைட்டனிங் பண்ணி விட்டுட்டு வாக்கா, முடி நல்லா இருக்கும். நான்லாம் பாரு மாசத்துக்கு ஒரு தாட்டி போயிட்டு வரேன், அதனால தான் முடி ஸ்மூத்திங்கா இருக்கு. ஓ அப்படியாடி வசந்தி, அதனாலதான் உன் முடி பள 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 பளன்னு இருக்கா? ஆமாக்கா. அடியே பியூட்டி பார்லர் போய் முடிய க்ளீன் பண்றதுக்கு எவ்வளவுடி ஆகும்? ரொம்பலாம் இல்லக்கா, ஒரு 10,000 ஆகும்க்கா. 10,000மா? அட கடவுளே, 10,000 இருந்தா மாச சாப்பாட்டுக்கு நாங்க பொருளை வாங்கி போட்டுருவோமே. நீ இப்படிலாம் நினைச்சா நம்மள அழகுபடுத்திக்கிற முடியாதுக்கா.
ராணியக்கா எப்ப பார்த்தாலும் அடுப்படி சோறு குடும்பம் புருஷன் புள்ள குட்டினே கடை. நீனு வெளி உலகத்துக்கு வாக்கா. நானே மாசம் ஒரு தாட்டி பியூட்டி பார்லர் போய் முடிய ஸ்ட்ரைட்டனிங் பண்ணிட்டு வரேன். உனக்கு என்னக்கா, உங்க வீட்டுக்காரரும் கவர்மெண்ட் வேலை தானே பாக்குறாரு, நிறைய தானே சம்பாதிக்கிறாரு, ஒரு 10,000 கொடுக்க மாட்டாரா உனக்காக?
அடியே சின்ன பொண்ணு, நீ ஈஸியா சொல்லிட்டு போயிருவடி. எங்க மாமாட்ட 10,000 ரூபா கேக்குறதுக்கு 10,000 கேள்வி என்கிட்ட கேட்பாருடி. அவர் மட்டும் கேக்குறது இல்லாம என் மாமியார் வேற கேள்வி மேல கேள்வியா கேக்கும்.
என்னக்கா நீ இன்னமும் மாமியாருக்கு பயந்துகிட்டு புருஷனை பயந்துகிட்டு கிடக்க? சிங்க பெண்ணாட்டம் முன்னேறி வர வேணாமா?
அடியக்கலா, என்னங்கடி பிரியாணி கிண்டுறேன்னு சொல்லிப்புட்டு என்னமோ பேன் பாத்துக்கிட்டு கிடக்காளுங்க. என்னங்கடி பிரியாணி செய்யலையா? அம்மா பிரியாணி எல்லாம் செஞ்சுட்டம்மா, தம்முல கிடக்கு, அதான் பொழுது போகலேன்னு பேன் பாத்துக்கிட்டு இருக்கா சின்ன பொண்ணு. அடியே எனக்கு வேற வயிறு கப கப கபன்னு பசிக்குதுடி. பிரியாணி ரெடி ஆயிடுச்சுன்னா சீக்கிரம் தாடி சாப்பிட்டுட்டு விழுந்து தூங்க.
தே பிரியாணி எல்லாம் ரெடி ஆயிருச்சு தே, இந்தா எடுத்து தாரேன்.
சரிடி, என் மக ராதிகா அப்பதையே உன்னை பார்க்கணும்னு வந்தா எங்கடி அவள காணோம்?
என்னத்தி சொல்றீங்க? ராதிகா வரலையா வீட்டுக்கு? அப்பதையே என்கிட்ட வந்து கேட்டா பிரியாணி ரெடி ஆயிருச்சான்னு, தம்முல போட்டிருக்கேன்னு சொன்னேன். நான் போய் வெந்துருச்சான்னு பாத்துட்டு வரேன் அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு போனாளே.
என்னடி சின்ன பொண்ணு சொல்ற? டேஸ்ட் போறேன்னு உன் நாத்தனார் போனாளா?
ஆமா ராணி அக்கா, அப்பதையே போனா இன்னும் காணாமே.
அடியே, உன் நாத்தனாரு ருசியா பார்க்க போனா அவ சாப்பிட்ட நிறுத்த மாட்டாளாடி. அப்ப பிரியாணி?
ஐயோ, என்னாச்சுன்னு தெரியலையே. வாங்க ஓடி போய் பாப்போம்.
மருமகளே, பிரியாணிய நிறைய எடுத்துட்டு வா மருமகளே.
பிரியாணிய உங்க மக என்ன பாடுபடுத்தி வச்சிருக்கான்னு தெரியலையே.
அமுகு டுமுகள் அமால் டுமால். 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 அமுகு டுமுகள் அமால் டுமால்.